என்ன கொடியேற்றமா? போன திங்கட்கிழமை கொடியேற்றுறாங்க. கொடியேற்றம் என்றால் என்ன? எப்படி வந்துச்சு இந்த கொடியேற்றம்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த கல்முனை கொடியேற்ற பள்ளி இருக்குதானே, இந்த கொடியேற்ற பள்ளி எப்படி வந்த? கொஞ்சம் நெட்டில் கூகுளில் போய் வரலாறு புரட்டி பாருங்க. இந்த கொடியேற்ற பள்ளி எப்படி வந்தா, ஷாகுல் ஹமீது ஒலியுல்லா அவர் இந்தியாவில் தர்கா, நாகூர் தர்காவில் அடக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஷாகுல் ஹமீது ஒலியுல்லா இருக்கார் இல்லையா, அவரை கபர் எங்க இருக்குது? அவர் இந்தியாவை சேர்ந்தவர். அவர் இந்தியாவில் அவரை பற்றிய சிறப்புகள் எழுதுறாங்க. பச்சை பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள்லாம் எழுதுறாங்க. தாயின் வயிற்றுக்குள் இருக்கும்போது அற்புதம் காட்டினார். தாயின் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அற்புதம் காட்டினாராம். தாயில வயிற்றுக்குள்ள 3 மாசமா இருக்கும்போது அவ கிணற்றுல தண்ணி எல்லாம் குனிஞ்சாவான், கையில இருந்த பாத்திரம் தண்ணி நிறைஞ்சுதான். அவரை பற்றி வரலாறு எழுதுறாங்க. தாயின் வயிற்றுக்குள் இருக்கும்போதே அற்புதம் காட்டினாராம். அவர் பிறக்கும் போது அந்த பிறக்கிற ரூம்ல ஒரு வெள்ளிக்கிழமை இரவு ஹிலர் அலை சலாத்து வசலாம் அவர்கள் இலியாஸ் நபியும் அப்படியே தோன்றி அந்த இடத்துல நின்றார்களாம். ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் காதுல பாங்கு சொன்னாராம். இலியாஸ் நபி அந்த குழந்தைய அப்படியே தூக்கி தாய்க்கு பக்கத்துல வச்சுட்டு மறைஞ்சிட்டாங்களாம். இதெல்லாம் அவர் பேர்ல இருக்கிற அற்புதம். ஷாகுல் ஹமீது வலியுல்லா அவர் இலங்கைக்கும் வந்து போனதாக வரலாற்று குறிப்புகள் இருக்குது. அந்த காலத்துல இலங்கைக்கு வந்து போனதாக வரலாற்று குறிப்பு இருக்குது. இந்த இடத்துல கல்முனையில முகமது தம்பி லெப்பை என்கிற ஒருத்தர், முகமது தம்பி லெப்பை என்கிற ஒருத்தர் பெரிய செல்வந்தரா இருந்தாராம். அப்படி செல்வந்தரா இருந்தவருக்கு ஒரு பெரிய நோய் வந்துச்சு. அந்த நோய்க்கு வைத்தியருடைய ஆலோசனை பிரகாரம் கடல் தண்ணியில குளிக்கணும். அப்ப இந்த கடற்கரை பள்ளி இருக்கிற இடத்துல அவர் ஒரு கூடாரம் அமைச்சு அவடத்தை இருந்துக்கிட்டு, அவர் பெரிய ஒரு பக்தி உள்ள ஒருத்தர், 5 நேரம் தொழுறத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்று அந்த இடத்துல தொழுதுக்கிட்டு, அந்த கூடாரத்தில் இருந்துக்கிட்டு, அந்த கடல்ல குளிச்சுக்கிட்டு, உடம்புல மஞ்சள் பூசிக்கிட்டு அந்த கடற்கரையில் பெரிய நோய்வாய்ப்பட்டு இருந்தார். அவருடைய கனவில் ஒரு வெள்ளை உடுத்த, ஒரு வெள்ளை தோற்றமுள்ள, பச்சை தலப்பாகை கட்டிய ஒரு மனிதர் தோன்றி, உனக்கு பக்கத்தில் 100 மீட்டர் தூரத்தில் மண் குவித்து வைத்திருக்கிறேன், அந்த இடத்தை அடையாளமிட்டுக்கொள், என் பெயரில் ஒரு ஆலயம் கட்டு, இன்றோடு உன் பணி நீங்கி உன்னுடைய பிணி நீங்கி விடுகிறது, நான் ஷாகுல் ஹமீத் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். கண்ணை முழிச்சாராம், விடிஞ்சு போச்சான். கனவு வந்துச்சு. கண்ணு முழிச்சவர் உடம்பெல்லாம் நோய் இல்லாம போச்சு. அப்படியே நடந்துக்கு போனாராம். ஒரு இடத்துல மண் குவிஞ்சிருந்துதான். அன்று ஒரு வெள்ளிக்கிழமை. அன்றைய பள்ளியில, கல்முனையில இருந்த ஒரு பள்ளியில ஜும்மாவில் போய் இவர், நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் என்று சொன்னாராம். மக்கள் எல்லாம் வந்தார்களாம். கம்புகள் வெட்டப்பட்டது, மட்டைகள் எடுக்கப்பட்டது. அந்த மண் குவிக்கப்பட்ட இடத்தில் கூடாரம் அமைக்கப்பட்டு பள்ளியாக உருவாக்கப்பட்டு அதுதான் இன்று வரைக்கும் கொடியேற்ற பள்ளியாக இருக்கிறது. அதிலே ஒவ்வொரு வருஷமும் கொடியேற்றப்படுகிறது என்று இந்த கொடியேற்ற பள்ளி வந்த வரலாறு எழுதுறாங்க.